2/3/2024 அன்று புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 26வது வங்கி கிளையை மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்து குத்துவிளக்கை ஏற்றினார். இத்திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாணசுந்தரம் அவர்கள், வங்கி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
State Bank of India Kalapet branch புது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பாண்டிச்சேரியோட 26வது பிரான்ச்சு. இங்கே பிரான்ச்சில் நம்ம இ லாபியும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது பாண்டிச்சேரியோட 9th இ லாபி. இந்த இ லாபியில் நம்ம பணம் 24 மணி நேரம் பணம் போடலாம், எடுக்கலாம், பாஸ்புக் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்ன சேவைகள் இருக்குது காலாப்பட்டில் அப்படின்னா, அக்கௌண்ட் சேமிப்பு கணக்கு ஓப்பன் பண்ணலாம், நடப்பு கணக்கு, தங்க நகை கடன் எல்லா வேலை நாட்களும் வைக்கப்படும், லாக்கர் வசதி உள்ளது, வீட்டுக்கடன், வாகன கடன், தொழில் தொடங்க கடன், முத்ரா கடன் எல்லாமே வந்து அனைத்து வேலைகளுக்கும் வழங்கப்படும் என்பதை மிக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திய அரசின் மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் புதுச்சேரியில் 4/3/2024 முதல் 9/3/2024 வரை புதுச்சேரி ஸ்ரீ சாய்பாபா திருமண நிலையத்தில் 6 நாட்கள் மகளிர் சக்தி பெண்களின் தனி உரிமைகளும் பாலின சமத்துவமும் என்ற தலைப்பில் ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு தொடக்க விழாவை மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜே. பிரகாஷ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் மற்றும் மத்திய மக்கள் தொடர்பகம் ஆகியவற்றின் கூடுதல் தலைமை இயக்குனர் மா. அண்ணாதுரை அவர்கள், இயக்குனர் மா. நீலா மீனாட்சி அவர்கள், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் செல்வி முத்துமீனா அவர்கள், புதுச்சேரி அகில இந்திய வானொலி நிலையத்தின் துணை இயக்குனர் மா. லட்சுமி அவர்கள், மாநில நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் சதீஷ்குமார் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னதாக புதுச்சேரி மத்திய மக்கள் தொடர்பக துணை இயக்குனர் முனைவர் திரு சிவகுமார் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரி மாணவர்களுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
அரசுகளின் சார்பாக பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டன.